Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சைனால இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ்ல ஒரு கம்பெனினால அவங்களோட மக்களுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துட்டே இருந்துச்சு. பர்த் டிஃபெக்டா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கே ப்ராப்ளம்ஸ் இருக்கட்டும், அண்ட் நிறைய நிறைய இஷ்யூஸ் வந்துட்டே இருந்துச்சு, நிறைய டிசீஸ் வந்துட்டே இருந்துச்சு. பட் இதை பத்தி எவ்வளவோ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியும் யாருமே இனிஷியேட் எடுக்கல. இதனால ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, பதினாறு வருஷம் கிட்டத்தட்ட போராடி அவர் லாயர் படிச்சு அவரே இந்த கேஸை வாதாடி அவரே மக்களுக்கு நன்மையும் பண்ணி கொடுத்து அண்ட் கேஸும் இவருக்கு சாதகமாக வந்து அமைஞ்சு அந்த மக்களை இவரே காப்பாத்திருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அதனால அங்க இவருக்கு கோயில் கட்டி கும்பலான்ற அளவுக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அவரோட மக்களுக்கு அவரே முயற்சி பண்ணி படிச்சு வேற இந்த கேஸை முடிச்சிருக்காரு. ஒரு சில பேருக்கு ஃபுட் அலர்ஜிஸ் அப்படின்றதெல்லாம் இருக்கு. யாருமே நினைக்காத மாதிரி நாம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது ஒரு சில பேருக்கு பிடிக்காம போகும். பிடிக்காம போகும்னா அவங்க ஆரம்பத்துல இருந்தே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி அதை அப்படியே ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் அவங்க சாப்பிட்டா இன்ஸ்டன்டா அவங்களுக்கு ஃபுட் அலர்ஜி ஏற்படும். ஆனா எல்லாருக்குமே ஃபுட்டு ஸ்பாயில் ஆயிடுச்சு, அதாவது கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதை சாப்பிட்ட உடனே ஏதாவது ஒரு ரியாக்ஷன்ஸ் காட்ட ஆரம்பிக்கும். ஆனா அதுவே அலர்ஜிக் ரியாக்ஷனா பார்க்கும்போது நம்ம ஸ்கின்ல ரொம்ப ஈஸியாகவே அது அப்பியர் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த Peanut, அதாவது வேர்க்கடலை இருக்கு இல்லையா, இது நிறைய பேருக்கு அலர்ஜி. இன்கேஸ் அவங்க அதை தெரியாம சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை மயக்கம் வர்றது, இல்லை தலை சுத்துறது, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான பிரச்சனை வரும். நிறைய பேருக்கு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ல கொண்டு போய் விட்டுருக்கான். அந்த வேர்க்கடலை என்னப்பா பாவம் பண்ணுச்சு? பதினெட்டு வயசுக்கு மேல ஒரு கணக்கு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வெறும் மூவாயிரத்தி முந்நூறு வாரம் மட்டும்தான் சராசரியாக எண்பது வயசு வரைக்கும் வாழ்றவங்களால இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஷார்ட் ஸ்பேன்ல அவங்களுக்காக வாழாம அவங்க அவங்களுடைய மகனுக்கு சொத்து சேர்க்கறது அண்ட் அவங்களுடைய பேரனுக்கு சொத்து சேர்க்கறது இப்படிலாம் சொல்லி போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா மூணு ஜென்ரேஷன் தாண்டின உடனேயே அவங்களுடைய முப்பாட்டன் தாத்தன்கள்லாம் யாரு அப்படின்ற விஷயமே மறந்து போயிருது அப்படின்ற மாதிரி ரிசர்ச் எல்லாம் பண்ணியிருந்தாலும் நமக்கே தெரியும் இல்லையா, நம்ம தாத்தாவோட பேர் வரைக்கும் தெரியும், தாத்தாவோட அப்பா பேரு அவங்களோட அப்பா பேரெல்லாம் நம்ம கண்டிப்பா தெரியாது. ஆனா நமக்காக அவங்க நிறைய செஞ்சு வச்சிருப்பாங்க. அதனால நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தா மட்டும் போதும், அவங்க அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க அவங்களே வாழ்ந்துப்பாங்க. காதல் கண்ணை மறைக்கும்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸையும் குறைக்கும். நம்ம யூஸ்வலா பார்க்குற தமிழ் படம் மட்டும் இல்லாம எந்த படம் எடுத்தாலும் லவ் வந்த உடனே ஏதோ ஒரு ஃப்ரெண்டை கழட்டி விடுற மாதிரி காட்டுவாங்க. இதெல்லாம் வெறும் காமெடிக்கு தானே பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா ரியல் லைஃப்லயே அதை பார்த்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆனோமா இல்லை நம்மளை பார்த்து அந்த படங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆச்சா அப்படின்றதே தெரியாம நிறைய விஷயங்கள் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. லவ் ஆரம்பிச்சதும் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸே கழட்டி விட்டுருவாங்க. அப்படி பார்த்தோம்னா லவ் சேர்ந்த உடனே பொண்ணு பக்கம் பையன் பக்கம் ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா கலந்துருப்பாங்க அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல போனதெல்லாம் பெரிய கேசஸ். ஆனா டெஃபினட்டா இது ரெண்டு கலந்து போயிருக்கும்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.